என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இன்னும் 4-5 நாளில் விநாயகர் சதுர்த்தி வருது. ஆவணி மாதம் வளர்ப்பிற 4ஆம் நாள் சதுர்த்தி திதியில் இதை நம்ம ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நாம் நம்ம செல்ல பிள்ளையாரை பற்றி வித்தியாசமான இன்னொரு விஷயத்தை பார்க்கலாமா? பிள்ளையாரை விக்ன விநாயகர், வினை தீர்க்கும் விநாயகர் அப்படிலாம் சொல்கிறோம். விக்னேஸ்வரன்னு போற்றி வழிபடப்படுற அந்த விநாயகருக்கு சஷ்டியும் சதயமும் கூடுகின்ற நேரத்தில் பிள்ளையார் நோன்பு அப்படின்னு ஒரு நோன்பு கொண்டாடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொதுவாக இந்த நல்ல நாளில் எல்லாருமே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நினச்சது நிறைவேறும், நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீக பெரியவர் ஒருவர் அடிக்கடி சொல்லுவார். இந்த பதிவில் நான் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயங்களும் அவர் அப்பப்போ சொன்னது தான். அதெல்லாத்தையும் குறித்து வச்சு தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். நகரத்தார்கள் கேள்விப்பட்டிருக்க, செட்டிநாட்டுக்காரங்களே நகரத்தார்கள்னு சொல்கிறோம் இல்லையா? அவங்களோட முக்கிய விழாக்களில் ரொம்ப தொன்மை வாய்ந்தது, அதாவது பழமை வாய்ந்ததும் பெருமையும் உடைய விழாவாக கடைப்பிடிக்கப்படுதான் இந்த பிள்ளையார் நோன்பு. நாம் கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடுறோம்ல, அந்த திருக்கார்த்திகை நாளிலிருந்து 21வது நாள், அதாவது தேய்பிறை பிரதம திதி முதல் வளர்பிறை சஷ்டி திதி வரை தொடர்ந்து 21 நாட்கள் அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க இந்த விரதத்தை அனுஷ்டிச்சிருக்கிறாங்க, கடைப்பிடிச்சிருக்காங்க. இது வந்து நகரத்தார்களால் இன்றைக்கும் கொண்டாடப்படுது. இவங்க வந்து பிள்ளையார் நோன்புக்கு பிறந்த வீட்டிலேருந்து சீராக அரிசியும் வெல்லமும் கொடுத்து அனுப்புவாங்க. அப்படின்னா அது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான நோன்புன்னு நமக்கு தெரியுதுல்ல. அந்த காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் அது இருக்காம். அது மாதிரி அவங்களோட திருமணத்தில் வெள்ளி சாமான்களோட வெள்ளி பிள்ளையாரும் கட்டாயம் கொடுப்பாங்களாம். இது இப்போதும் நடைமுறையில் இருக்குதான். அந்த வழக்கம் போல் அது பெரிய பண்டிகைன்றதுனால அந்த வீட்டில் பெரிய மாக்கோலமெல்லாம் போட்டு ரொம்ப தோரணங்கள்லாம் கட்டி எல்லாம் பண்ணி இந்த பிள்ளையார் நோன்பை அந்த 21வது நாள் அந்த சதயமும் சஷ்டியும் சேர்ற நாளில் கொண்டாடுவாங்களாம். வீட்டில் உள்ள மணப்பலகையில் மாக்கோலம் போட்டு பிள்ளையார் படத்தை வச்சு பூவெல்லாம் வச்சு அதோட அவங்க வெள்ளி பிள்ளையார் கொடுத்துருக்காங்கல்ல அவங்க வீட்டிலேருந்து, அதையும் பக்கத்தில் வச்சு அவருக்கும் பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சு பூச்சூடி ரெண்டு பக்கமும் ஒரு குச்சியில் கண்ணு பிள்ளை பூன்னு ஒரு பூ இருக்குது. அது ஆவாரம்பூ மா இலை எல்லாத்தையும் வச்சு கட்டி அதை வந்து அந்த விநாயகரோட ரெண்டு பக்கத்துலேயும் வச்சு நெய் விளக்கேற்றி வச்சு கும்பிடுவாங்களாம். நாளொன்றுக்கு ஒரு நூல் திரி விநாயகர் முன்னிலையில் எடுத்து வைப்பாங்களாம். அந்த திருக்கார்த்திகைக்கு மறுநாள்லேருந்து, அந்த தேய்பிறை பிரதம திதியிலேருந்து. அப்போ அப்படி எடுத்து விட்டால் 21வது நாள் கொண்டாடுறாங்கல்ல, அந்த 21வது நாளில் பச்சரிசி மாவு, வெல்லம் இதை கலந்து நெய்யை ஊற்றி பசைஞ்சு பிள்ளையார் போல் பிடிச்சி வைப்பாங்களாம். அதில் அந்த 21 நாட்கள் சேர்ந்த திரியை வந்து அந்த பிள்ளையார் பக்கத்தில் விளக்கில் போட்டு நெய் ஊற்றி ஏற்றி பிள்ளையாரை முன்னாடி காட்டிட்டு அதை வந்து சாப்பிடுவாங்களாம். இந்த பிள்ளையார் நோன்பை கொண்டாடும் போது ரொம்ப விசேஷமாக இருக்குமா. என்னெல்லாம் செய்வாங்களாம் தெரியுமா? கருப்பட்டியில் பணியாரம், 5 வகையான பொரிகளை வீட்லேயே வறுப்பாங்களாம். சுண்டல், அவல், பொரி, கடலை இப்படின்னு நைவேத்தியம் நிறைய படைச்சு நெய் விளக்கு ஏற்றி மனசார கும்பிடுவாங்களாம். இப்படி விநாயக பெருமானை மனமுருகி சதயத்தன்று கும்பிட்டா வாழ்க்கையில் ஏற்பட்ட கலக்கங்கள் கஷ்டங்கள் எல்லாம் போய் நல்ல நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படின்னு ரொம்ப நம்புகிறாங்களாம். இன்றைக்கும் அது அதனால் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களாம். அவங்கக்கிட்டேருந்து மற்றவங்களும் விருப்பப்படுறவங்க எல்லாமும் இந்த பிள்ளையார் நோன்பை கொண்டாடுறாங்களாம். பொதுவாகவே விநாயகருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி விரதம் இருந்து வழிபட்டால் 21 பேர்கள் கிடைக்கும்னு எங்கள் வீட்டு பெரியவங்க, எங்கள் கிராமத்து பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்னு பார்ப்போமா? அதாவது தர்மம், பொருள், இன்பம், சௌபாகியம், கல்வி, பெருந்தன்மை, நல்வாழ்வுடன் கூடிய மோட்சம், முகலட்சணம், நல்லா தீர்க்கமாக இருக்கான் பாரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லட்சணம். அப்புறம் வந்து வீரம், வெற்றி, எல்லாருக்கிட்டேயும் அன்பு பெறுதல். நம்மளும் அன்பாக இருந்தால் எல்லாரும் அன்பாக இருப்பாங்க இல்லையா, அந்த அன்பு. நல்ல சந்ததி பிள்ளைங்க, நல்ல குடும்பம், நல்ல நுண்ணறிவு, அதனால் கிடைக்கிற நல்ல புகழ். அப்புறம் வந்து கஷ்டங்கள்லாம் அதனால் வர்ற சோகங்கள்லாம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது, வாக்கு சித்தி, சாந்தம், இதெல்லாத்தையும் விட முக்கியம் பில்லி சூனியம் போன்ற கெட்ட இதெல்லாம் தாக்காமல் இருக்கிறது, எல்லாத்துக்கும் மேலே அடக்கம். அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இதெல்லாம் தான் அந்த 21 பேர்களாம். புராணங்கள்லேயும் இவை பற்றி சொல்லப்பட்டிருக்குதாம். அந்த பிள்ளையார் நோன்பை முறையாக கொண்டாடுனா வாரிசு கிடைக்கும், புகழ் கீர்த்தி உண்டாகும், செல்வ நிலைக்கும், செல்வாக்கு மேலோங்கும் அப்படின்னு நம்பி நிறைய பேர் இதை வந்து கொண்டாடுறாங்க. இப்படி நன்மைகள் அனைத்தையும் நமக்கு கொடுக்குற அந்த பிள்ளையாரை நாமளும் மனசார வணங்கி பணிவோம். அவர் வந்து ரொம்ப எளிமையானவர் பிள்ளைங்களா. ஒரு பிடி மண்ணை ஒரு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி வச்சு பிடிச்சி வச்சாலும், இல்லை மஞ்சத்தூளை கலக்கி தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சு அதை வந்து பிடிச்சி வச்சாலும், இல்லை சாணி பிள்ளையார் பசுஞ்சாணி பிள்ளையாரா பசுஞ்சாணியில் பிள்ளையாரா பிடிச்சி வச்சாலும், எங்கள் ஆச்சி சொல்லுவாங்க, ஒரு வெல்லம் அச்சு வெல்லம் இருக்க பாருங்க, அதை வந்து இது ஒரு கழுகிட்டு அதுக்கு ஒரு பொட்டு வச்சு ஒரு பூவை வச்சு பிள்ளையாரப்பா நீ இதில் வா அப்படின்னு சொன்னால் வந்துடுவான் பிள்ளையார் அப்படின்னு எங்கள் ஆச்சி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம நினச்சி மனசார நினைக்க மட்டும்தான் அவன் வந்து நம்மளை வந்து தூண்டுறான். அப்படி நினச்சிட்டோம்னா அவன் கூட வந்துடுவான். அவன் வந்து எப்பவும் நம்மளோட துணை இருப்பான், எல்லா விக்னங்களையும் களைவான். அதனால தான் அவனுக்கு வந்து விக்ன விநாயகர், வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு சொல்லி வணங்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது மாதிரி நல்ல விஷயம் இல்லை நல்ல கதையோட உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் பிள்ளைங்களா. எல்லாரும் எப்பவும் எதுலேயும் கவனமாக இருங்க, சரியா? வணக்கம், நன்றி. அந்த விக்ன விநாயகன் எல்லாருக்கும் நல்லதே செய்யட்டும், கூட இருந்து துணை இருக்கட்டும். ஜெயஹிந்த் பிள்ளைங்களா.